Shakthi Crown.
இலங்கையின் குரலை சர்வதேசத்துக்கு எடுத்துச் செல்லும் மேடையாக சக்தி கிரவுன் திகழ்கின்றது. சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பகட்ட குரல் தேர்வுகள் நாடளாவிய ரீதியில் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற இன்றைய குரல் தேர்வில் வயது வேறுபாடின்றி பலரும் பங்கு பற்றி தமது பாடும் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
பாடும் போது நான் தென்றல் காற்று.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா.
ராத்திரிக்கும் தூக்கத்துக்கும் எப்பவும் ராசி இல்ல.
வெளிப்பட்ட இடமின்று ஒளிப்பட்ட சிலையாக இதுதானோ காதல் என்றறிந்தேனடி.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா.
இசையில் ஆர்வமுள்ளவர்களுக்கான மிகச்சிறந்த களத்தை அமைத்துக் கொடுத்து வசீகர குரலை உலகறியச் செய்யும் நோக்கில் சக்தி கிரவுன் சீசன் டூவின் இந்த பயணம் அமைய பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்திலே கன பிள்ளைகள் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் சங்கீதத்தில் ஆர்வமுள்ளார்கள். இசைத்துறையில் சாதிப்பதற்காண்டி நீங்கள் இங்கே வருகை தர வேண்டும், உங்களுடைய திறமைகளை வழிகாட்டுங்கள்.
இது எங்களோட ஊர்லேயே வந்து நடக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. சக்தி டிவிக்கு நன்றி சொல்கிறேன்.
சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் இப்படி ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஆட்களை தேர்வு செய்து எடுக்கிறது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
இலங்கையில் இப்படி ஒன்றை செய்து மூலை முட்டுகளில் இல்லை இருக்கின்ற எல்லோரும் அதில் பங்கு பெற்று அதன் திறமையை வெளிப்படுத்தலாம். நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்களா, அது ஒரு மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்வாகத்தான் நான் கருதுகிறேன்.
மன்னார் மாநகர சபை கலாசார மண்டபத்தில் நாளைய தினத்துக்கான குரல் தேர்வு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து வவுனியா, புத்தளம் நகரங்களிலும் எதிர்வரும் நாட்களில் குரல் தேர்வுகள் நடைபெறவுள்ளன.